ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பெண்ணை serial இல் நாளைக்கு என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணை serial இல் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மகேஷ் எப்படியா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவ அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. துளசி வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது இந்த ஆனந்தி தான் வந்து எப்போ பாரு அன்பு கூடயே பசை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காளே, எப்படி தான் நம்ம பிரிக்கிறது தெரியல. நான் எனக்கு தெரியும் அந்த ஆனந்தி அன்பு எப்படி பிரிக்கணும்னு சொல்லி, அந்த மாதிரி நான் பிரித்து காட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அன்பு வைக்கிற என்ன ஆனாலும் சரி இந்த ஜென்மத்தில் ஆனந்தி தான் எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் அங்கே போய் நேராக மகேஷ் அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துட்றாங்க. மகேஷ் அம்மா வந்து நேராக கம்பெனிக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, நல்ல பெண்கள் மட்டும்தான் இந்த கம்பெனியில் இருக்கணும், வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கருணாகர் வந்து நீ போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளில தருவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். புனிதா அப்படிங்கிற serial இல் என்ன போடுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற serial இல் என்ன போடுறாங்கன்னா, புனிதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் போகலான்னு சொல்லி போகிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் அப்பா வந்து கபிலன் ஃபோன் பண்ணும்போது அமுதா கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லிடுறாங்க. அதே சமயம் கீழே விழுந்துடுறாங்க. உடனே எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. கீழே விழுந்து மயங்கினோடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு உடனே வந்துடுறாங்க. அமுதா வந்து பயங்கரமாக திட்டுறாரு. உன்னை நான் என்ன சொன்னேன், அண்ணியை வந்து நல்லா பத்திரமா பார்த்துக்கணும் தானே சொல்லியிருக்கேன், நீ கடைசியில் புனிதா இப்படி பண்ணி வச்சுட்டேன்னு அமுதாவை ஏசுறாங்க. உடனே புனிதா, ஐயோ நம்ம எது செஞ்சாலும் அமுதாவை திட்டுக்கிட்டே இருக்காரு, அமுதா வேற கோவப்பட போகிறாளே, நான் என்ன தான் பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புனிதா serial அவர் பூங்கொடி அப்படிங்கிற serial இல் சித்தி சொன்னான்னு சொல்லிட்டு சரவணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ நீ படிக்க நேரம் வந்து ஸ்கூட்டரில் ஏறிட்டு போய் அங்கே போய் ஒரு கோயிலில் இருக்கிற, இனிமேல் நீ காலேஜுக்கு போக வேணாம், படிக்க வேணாம், ஐயோ சரவணன் நான் இப்படி பேசுறது கண்டிப்பாக ஏதோ ஒரு குழப்பமான மனநிலையில் கண்டிப்பாக அவன் இருக்கான், சீக்கிரமே அந்த மனசை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி பூங்கொடி நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் சித்தி போட்ட பிளான் வந்து சித்தி சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக அந்த பிளானை நம்ம உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த serial எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து ஒரு சூப்பராக இருக்கும். இந்த சன் டிவியில். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று வந்து போயிருந்தேன், வளையல் வாங்கிறதுக்காக போயிருந்தேன். இன்னும் வளையல் வந்து வாங்கலை. பாருங்கள், ஒரு டஜன் 25 ரூபா தான், 2 டஜன் 50 ரூபா. நாளைக்கு தான் போய் வாங்கணும். அப்போ தான் அந்த வீடியோலாம் எடுத்தேன். நன்றி, வணக்கம்.